أنشد الكون سرورا، مرحبا أزكى الرجال.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. தொடர் எண்பத்தி இரண்டு. எத்தனையோ தலைவர்களை நாம் பார்க்கின்றோம். அவர்கள் பேசுவது ஒன்றாக இருக்கும், செயல்படுவது ஒன்றாக இருக்கும். மதுவுக்கு எதிராக பேசுவார், மீட்டிங் முடிந்தவுடன் அவரே மது அருந்துவார். எந்த மதுவுக்கு எதிராக கூட்டம் போட்டாரோ அந்த கூட்டத்தில் எல்லோரும் முக்கால்வாசி பேர் மது அருந்திய நிலையில் அமர்ந்திருப்பார்கள். அநீதிக்கு எதிராக பேசுவார் அல்லது பெண்களுடைய உரிமைக்காக பேசுவார். அங்கே ஒரு பெண்ணுக்கு அநீதி இழைக்கப்பட்டு கொண்டிருக்கும், பெண் உரிமை பறிக்கப்பட்டு கொண்டிருக்கும். இப்படி பேச்சு ஒன்றாக இருக்கிறது, செயல் ஒன்றாக இருக்கிறது என்பதை நாம் சமூகத்திலே பரவலாக பார்க்கின்றோம். எல்லா சமூகங்களிலும் நாம் பார்க்கின்றோம். அப்போ முஸ்லிம்களுக்கான உபதேசமாக அல் குர்ஆன் சொல்லும் பொழுது, யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, லிம தகூலூன மாலா தஃபாலுன், நீங்க செய்யாததை எதற்காக சொல்கிறீர்கள் என்பதுதான் இறைவனுடைய கேள்வி. ஒரு காரியத்தை நீங்கள் சொல்கிறீர்கள் என்று சொன்னால் அதை நீங்கள் செய்ய வேண்டும். ஒன்னு செய்திருக்க வேண்டும், அல்லது இனி முழுமையாக செய்ய போகிறேன் என்று முடிவெடுத்திருக்க வேண்டும். ரெண்டு தான். நீங்க ஒண்ணு செய்யவே மாட்டீங்க, இனியும் இதுவரைக்கும் செய்ததில்லை, இனியும் செய்ய போவதில்லை. அப்படி ஒரு காரியத்தை எடுத்துக்கொண்டு நீங்கள் செய் நீங்கள் செய்யாததை நீங்கள் சொல்வது என்பது எப்படிப்பட்டது தெரியுமா? கபுர மக்தன் இந்தல்லாஹி, அல்லாஹ்விடத்திலே அது பெரிதும் வெறுப்புக்குரியது. அன் தகூலு மாலா தஃஅலூன், நீங்கள் செய்யாததை நீங்கள் கூறுவது என்று அல் குர்ஆன் பேசுகிறது. அப்ப ரெண்டு தான், இரண்டு எச்சரிக்கைகளை முன்வைக்கின்றது. ஒன்று, நீங்கள் செய்யாததை ஏன் சொல்கிறீர்கள்? அப்ப இரண்டு விஷயங்களை பதிவு செய்கிறது. ஒன்று கொஸ்டின், நீங்கள் செய்யாததை ஏன் சொல்கிறீர்கள்? இரண்டாவது கண்டனம், அல் குர்ஆனுடைய எச்சரிக்கை என்ன? கபுர மக்தன் இந்தல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே அதுதான் மிகப்பெரிய வெறுப்புக்குரியதாக இருக்குது. நீங்க சமூக தீமையெல்லாம் களைய வேண்டாம், முதல்ல உங்கள்கிட்ட தீமையை களையுங்கள். ஆபாசத்தை பேசுவதற்கு முன்னால் நீங்கள் சரியாக இருக்க வேண்டும். தொழுகையை பேசுவதற்கு முன்னால் நீங்கள் சரியாக இருக்க வேண்டும். வட்டியை குறித்து பேசுவதற்கு முன்னால் நீங்கள் வட்டியிலிருந்து விலகி இருக்க வேண்டும். மக்களுக்கு ஒரு செய்தியை நீங்கள் சொல்கிறீர்கள் என்றால் உங்களை நீங்கள் சரிபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த இரண்டு வசனங்களுடைய நோக்கம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு எத்தனையோ பேர் பேசுகிறார்கள், பேச்சாளர்களாக இருக்கிறார்கள், தங்களை பெரிய பேச்சாளர்களாக அறிமுகப்படுத்துகிறார்கள். எல்லாம் மீடியாவுக்கும் மேடைகளுக்குமாகத்தான் இருக்கிறது. தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, தன்னுடைய தனிப்பட்ட நடவடிக்கையிலே எந்த மாற்றமும் கிடையாது. அது குறித்து தான் அவர் எச்சரிக்கை செய்து பேசிவிட்டு வந்திருப்பார். ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கையில் மாற்றம் கிடையாது. ஒரு மூமினாக நாம் அப்படி இருக்கக்கூடாது என்பதை அல் குர்ஆன் இந்த இடத்திலே எச்சரிக்கிறது. அறுபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தினுடைய இரண்டு மூன்று இரண்டு வசனங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த தொடரிலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.